வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நாள்வோர் நற்சிந்தனை. ஆகஸ்ட் 11. தலைப்பு: மூலம் ஒன்றே. முதன் முதலில் மனித இனத்திற்கு தெய்வம் என்ற மதிப்பில் இருந்தது உணவுதான். பிறகு உணவு நிலத்திலிருந்து தான் விளைகின்றது என்று அறிந்தபோது நிலத்தை தெய்வமாக மதித்தான், வணங்கினான். பிறகு நீரின்றி உணவும் இல்லை, வாழ்வும் இல்லை என்று கண்டபோது நீரையும் தெய்வமாக கருதினான். பின்னர்தான் நெருப்பின் பயனையும் மதிப்பையும் அலையலையாக வீசும் சூரியனையும் மதிக்கத் தொடங்கினான். மேலும் பல்லாயிரம் தலைமுறைகள் சென்ற பின்னர் காற்றின் மதிப்பை உணர்ந்தான். காற்றையும் தெய்வமாக வணங்கினான். காற்றில் மூலத்துகளாக விளங்கும் விண்ணை உணர பல லட்சம் தலைமுறைகள் சென்றுவிட்டன. சிந்திக்க சிந்திக்க அறிவு நுண்மை அடைந்தது. மறைபொருள் உணர்நிலைக்கு அறிவு உயர்ந்தது. தோற்றங்கள் அனைத்தும் விண்ணின் கூட்டுத்தான் என்ற தெளிவு வந்தபோது விண்ணை விட பேரியக்க மண்டலத்தில் வேறு என்ன உள்ளது என்ற சிந்தனையில் எல்லையற்ற இறைவெளி அவன் அறிவுக்கு எட்டியது. வெளியிலிருந்து விண் தோன்றி இருக்குமா, அல்லது விண்ணிலிருந்து வெளி தோன்றி இருக்குமா என்ற சிந்தனையில் வெளியிலிருந்து தான் விண் தோன்றியிருக்க முடியும் என்ற முடிவுக்கு வந்தான். இந்த அறிவு நிலைக்கு வருவதற்குள் இந்த நில உலகில் எத்தனையோ மாற்றங்கள் மனித வாழ்வில் நிகழ்ந்துவிட்டன. முடிவாக கண்ட தெளிவு இறைவெளித்தான் தெய்வம், அது அரூபமானது, எங்கும் நிறைந்தது, அதிலிருந்து தான் விண் முதல் அனைத்தும் தோன்றி அந்த இறைவெளியிலேயே மிதந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றன. உலகில் வாழும் எல்லோரும் ஒரே மூலத்திலிருந்து தான் வந்தவர்கள் என்ற கருத்து பரவியது. அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.